இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் வணங்கி Yoga Nagaiயின் சார்பாக பயிற்சியை கொடுக்கறதுக்கு தயாராகிட்டோம். நேரடியாக வந்துடுறோம் பயிற்சிக்குள்ள. யாரையும் இந்த இடத்துல மறுபடியும் அனைவருக்கும் நீங்கள் எங்களை மகிழ்விச்சுக்கிட்டு இருக்கீங்க. அனைவருக்கும் இந்த இடத்துல சேர்ந்து இணைஞ்சு வணக்கத்தை தெரிவித்து நன்றி கூறிக்கிறேன். இப்போ இளம் வயசா ஒன்று இந்த இடத்துல போகிறோம். பாரத் ஞாபகம் வச்சுக்க, இந்த இடத்துல பாருங்க, சின்ன வயசு சாதாரணது இல்லை.
மிஸ்டர் பாரத்.
பாருங்க, எஸ்ட் இடையில மிஸ்டர் போடணும், அடுத்து திருமதியாக்கு ஆகணும், அதான் உண்மை. இப்போ நீ வந்து சின்ன யோகா செய்ப்பா, ஒன்றும் இல்லை. இது வந்து எளிய முறையில செய்யணும். உன்னுடைய வலது காலை மேலே தூக்கி இப்படி கையில வச்சுக்கிட்டு நில்லுப்பா. அப்படியே ஒரு பத்து எண்ணிக்கை பார்வை நேரம் இருக்கணும். One two three four five six seven eight nine ten. இப்போ உன்னோட காலோட கட்டை விரலையும் மூக்கி ரெண்டையும் கொண்டு இணைப்பா அப்படியே. இதுல ஒரு பத்து எண்ணிக்கை மறந்துடாத, நேரம் இருக்கு அப்படியே. One two three four five six seven eight nine ten. கீழே வந்து காலை வச்சிருப்பா. நல்ல மூச்சை இழுத்து விடுப்பா, பார்வை நேரம் இருக்கட்டும். எதிர்த்தாப்புல இருக்க விளக்க கவனிச்சு அதை பாருங்க, பார்வை இருக்கட்டும். அடுத்த மறுகாலை தூக்குப்பா அப்படியே சொன்னது மாதிரி. One two three four five six seven eight nine ten. இப்போ இணைப்பு கொடுப்பா பார்ப்போம். சூப்பர், ரொம்ப அருமை. One two three four five six seven eight nine ten. இப்போ கீழே கால் நீட்டி உட்காருங்க. அப்படியே வஜ்ராசனம் போடப்போ ஒரு காலை மடக்கி இப்படி மடக்கணும் பின்னால. ஆ அந்த காலை இந்த காலை மடக்கி. இப்ப செஞ்சது வஜ்ராசனத்தோட நீங்க தாண்டி போயிட்டீங்க அடுத்த ஆசனத்துக்கு. இப்ப இந்த இதுல ஞாபகம் வச்சுக்க, எல்லாரும் இதை மாதிரி செய்ய முடியாதுங்க. ஆனா செஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய இயல்பே வேறங்க. இப்ப பாரத் செய்கிறது ரொம்ப அபூர்வமானது. ரெண்டு கையும் கொண்டு கால் பாதத்துல வச்சு மூடுப்பா. ஒன் பார்வை நேரம் இருக்கட்டும், மூச்சை கவனி. One two three four five six seven eight nine ten. இப்ப இதுல பூமியில வந்து ஆசன வாயு வந்து யாருக்கு பூமியில போய் இணைஞ்சிட்டோம். இப்ப பூமியோட நீங்க வந்து ஞாபகம் வச்சுங்க, உறவாடலாங்க. நான் நீர்ல உறவாடுற மாதிரிக்க ஒண்ணு இதுல பெரிய விஷயமே இல்லை. அந்த விஷயத்துல இப்ப அடுத்து பாரத்தை செய்ய போறது கையை ரெண்டு பின்னால வச்சு கோருப்பா. இப்படிப்பா. ஆ ரைட்டு. அப்படி பின்னாடி கொண்டாந்து கையை காட்டுங்க நண்பா. நல்லா கோருங்க, பார்வை நேரம் இருக்கட்டும். நல்லா கோத்துன்னு செயின் மாதிரிக்க கோத்து. இப்போ என்ன செய்றீங்க, இது எல்லாராலையும் முடியாது. அடுத்த ஸ்பெஷலிஸ்டாக செய்யக்கூடிய நம்ம பாரத்துக்கு நன்றி கூறுகிறோம். Yoga Nagaiயின் சார்பாக குடும்பத்துக்கு நன்றி கூறுறோம். இப்போ அப்படியே வயிறை லேசாக இழுத்து மூக்கை கொண்டு நெத்தியில வைக்க தலையில வைக்கிறது முயற்சி பண்ணுப்பா. பத்து எண்ணிக்கை இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் செய்ய. தலையில மல்லி கட்டாத. One two three four five six seven eight nine ten. மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே வந்துருப்பா. அப்படியே என்ன செய்ய, இந்த கையை அடுத்த கையை மாற்றணும்பா. இந்த கையை அங்கேயும் அந்த கையை எங்கேயும் கோருங்க. அதே மாதிரிக்க அதே மாதிரி கீழே போங்க ஒரு பத்து எண்ணிக்கை. நேரத்தை மேற்கொண்டு இதை சுருக்கமா முடிக்கிறோம். நேரம் காட்டினா நேரம் பத்தாதுங்க. அனைவருக்கும் யோகா நாவிகன் சார்பாக நன்றி வணக்கத்தை தெரிவிச்சு வாழ்க நலம் வளர்க யோகா. எல்லாம் ஞாபகம் வச்சுக்க, மறந்துட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. எங்களை நீங்கள் ஆர்வத்தை கூட்டும் போது அடுத்தடுத்து நான் கொடுக்க தயாரா இருக்கோம். இந்த இடத்துல பாரத் குடும்பத்தாருக்கு எங்க Yoga Nagaiயின் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம். யோகா மாஸ்டர், நீங்க ஒரு உறுதியை சொல்லி முடிச்சிருங்க.
நன்றி, வணக்கம்.